போடு போடு அப்படி போடு. காட்டன் புடவையும் கவரிங் நகையும் எளிமையான வாழ்வும் நேரத்திற்கு உணவும் போதும், வரதட்சணையே வேண்டாம் என நான் சொன்னாலும் கூட என் அன்பு காதலியே, உன்னுடன் வேலை செய்யும் உன் தோழிகள் பார்த்தால் நாம் கஞ்சத்தனமாக சிக்கனமாய் வாழ்கிறோம் என்று சொல்லி விடக்கூடாது என்று நீயே அவ்வப்பொழுது என்னிடம் சொல்வாயே, அது அது தான் உன்னிடம் எனக்கு ரொம்பவே உன்னை பிடித்திருக்கு. நீ எனக்காக பட்டு புடவையும் தங்க நகையும் காரும் உனது அப்பாவிடம் வாங்கி வந்தால் நான் என்ன வேண்டாம் என்றா சொல்லிவிட போகிறேன். அதனால் நீ தாராளமாக என்ன என்ன வாங்க முடியுமோ அத்தனையும் வாங்கி வந்து விடு. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.